Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செஞ்ச நிலவாசல் பூஜையை தான் வந்து நான் இன்றைக்கி வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கேட்ட ஸ்டோரியும் வந்து உள்ளே சொல்லியிருக்கேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ஸ் வந்து காமிக்கும். கமெண்ட்ஸில் வந்து ஹைப் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு அப்படின்னா அதை வந்து கிளிக் பண்ணி விடுங்க. அதில் வந்து வர பாயிண்ட்ஸ் வந்து எனக்கு ஏறும். உங்கள் மூலியமாக அது வந்து ஒரு நாலு பேர்த்துக்கு ஷேர் ஆகும். வர்றவங்க கண்டிப்பாக வந்து ஹைப் பண்ணி விடுங்க. காலையில் ஒரு நாலரை மணி அப்படிங்கிறப்பವೆல்லாம் எந்திரிச்சாச்சு. குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாகி வர்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. அஞ்சு மணி அப்படிங்கிறப்ப தான் வந்து கதவை ஓப்பன் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து நம்ம வாசக்கூட்டி கோலம்லாம் போட்டுக்கலாம்.
சிஸ்டர் ஸ்டோரி சொல்லுங்கள் ஸ்டோரி சொல்லுங்கன்னு வந்து கேட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கமெண்ட்டு, சிஸ்டர் ஸ்டோரி சொல்லுங்கள் ஸ்டோரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி ஒரு ஸ்டோரி இல்லை, ரெண்டு ஸ்டோரி
சொல்ல போகிறேன். கதையோட எண்டில் நான் வந்து கொஸ்டினும் கேட்பேன். நீங்கள் வந்து கதையை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக வந்து ஆன்சர் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் என்ன என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கமெண்ட் வந்தால் தான் எனக்கு வந்து ஒவ்வொரு வீடியோ போடுறதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கமெண்ட்டே வரல அப்படின்னா நான் நம்ம போடுறது யாருக்குமே எதுவுமே பிடிக்கலையாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு என்கரேஜாகவே இருக்காது. நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு என்கரேஜாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் லைக்கும் பண்ணிக்கோங்க, அப்படியே வந்து ஒரு கமெண்ட்டும் கொடுங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாங்களா? ஃபஸ்ட்டு ஒரு கதை ஒன்று பார்த்துடலாம். ஒரு பெரிய நாடு. அந்த நாட்டோட ராஜா வந்து சொல்கிறாரு, அந்த நாட்டோட நுழைவு வாயிலில் வந்து பெரிய கதவு ஒன்று போட்டிருக்கு. அந்த கதவை வந்து யார் வந்து திறக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த நாட்டில் ஒரு பகுதியை வந்து நான் எழுதி தரப்போகிறேன். அவங்களுக்கு வந்து நாட்டோட ராஜா, அதாவது எனக்கு அடுத்து ராஜா அப்படிங்கிற ஒரு பதவியை நான் வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க, எப்படியாவது நம்ம போய் இதில் ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ராஜா வந்து ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதவை திறக்கணும், அப்படி திறக்க முடியலை அப்படின்னா அவங்களோட கையை வந்து வெட்டிடுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து பயந்துக்கிட்டு முன்னாடி வந்தவங்க எல்லாரும் அப்படியே பின்னோக்கி போயிடுறாங்க, யாருமே வரமாட்டேங்கிறாங்க. வந்து அந்த ராஜா கேட்குறாரு, யாருமே வரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கை போயிடுச்சுன்னா வாழ்க்கையே போயிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வரமாட்டேங்கிறாங்க. இப்போதைக்கு ஒரு இளைஞன் மட்டும் முன்னாடி வர்றான். ராஜா, நான் வந்து இந்த கதவை வந்து திறக்கிறேன் ராஜா அப்படின்னு வந்து சொல்கிறான். அப்போ வந்து ராஜா கேட்குறாரு, உ திறக்க முடியலன்னா உன் கை போயிடும், அது பரவாயில்லையா உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. திறக்க முடியலன்னா கை போயிடும், ஆனால் திறந்துட்டா எனக்கு ராஜா அப்படிங்கிற ஒரு பதவி வரும் இல்லைங்களா, முயற்சி பண்ணி தான் பார்க்கலாமே, வந்தால் மழை போனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். டக்குன்னு முன்னா முன்னாடி போய் கதவை தள்ளுறான், உடனே திறந்துக்குச்சு.
வந்து எல்லாரும் பலமாக கைத்தட்டி அவரை வந்து ரொம்ப உற்சாகப்படுத்துகிறாங்க. அப்போ வந்து ராஜா சொல்கிறாரு, நான் வந்து கதவை பூட்டவே இல்லை, உங்களில் யாருக்கு மன வலிமை அதிகமாக இருக்குன்னு பார்க்கறதுக்காகத்தான் நான் வந்து ப இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் வச்சேன். ஆனால் வந்து நிறைய பேர் இதில் வந்து முன்னோக்கியே வரல, இந்த இளைஞன் மட்டும் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து அந்த ராஜா அப்படிங்கிற ஒரு பதவியும் கொடுக்குறாரு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம தோத்துருவோமோ, மற்றவங்க முன்னாடி நம்ம அசிங்கப்பட்டுருவோமோ அப்படின்னு நினச்சி இங்கே பாதி பேர் எந்தவித முயற்சியுமே எடுக்கிறதே இல்லை. எதுலையுமே முயற்சி இருந்தால் தான் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஸோ இதைத்தான் வந்து இந்த கதையிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த கதை எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நேற்று வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது என்னோடய வீடியோ கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியோ ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் வந்து அதாவது நிலவாசல் பூஜை பண்ணுனா எவ்வளோ நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், நாமா கண் திருஷ்டி சம்மந்தமாக அடுத்த வீடியோ போடுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதை வந்து நான் இன்னுமே வந்து பண்ணலை அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டர் வந்து நானும் உங்களோட சேனலை ஃபுல்லாகவே வந்து பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் நீங்கள் வந்து கண் திருஷ்டி சம்மந்தமாக எந்த வீடியோவுமே போடலை, நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று சொல்கிறீங்க அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி திட்டி வந்து வீடியோ சொல்லியிருந்தாங்க, அதாவது கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன சிஸ்டர் நான் இந்த மாதிரிலாம் பேசுகிறேன்லாம் நினைக்காதீங்க, கண் திருஷ்டி சம்மந்தமாக வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக சிஸ்டர், என்னோட தப்பை வந்து சுட்டி காட்டினதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் வந்து thanks வந்து சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வாரத்துக்குள்ளே கண் திருஷ்டி சம்மந்தமாக வீடியோவை நான் வந்து கண்டிப்பாக கொடுத்துட்றேன் சிஸ்டர். இந்த மாதிரி நான் ஏதாவது தப்புகள் பண்ணாலும் எனக்கு வந்து நீங்கள் இதை வந்து சொல்லலாம், நான் என்னை வந்து மாற்றிப்பேன். என்னை வந்து இந்த மாதிரி திட்டுறீங்களே அப்படின்லாம் நான் நினச்சிக்க மாட்டேன். ஒரு உரிமை உள்ளவங்க என்னை திட்டுறாங்க, என்னோட ஒரு சிஸ்டராக இருந்தால் நான் ஏற்றுக்க மாட்டேனா அந்த மாதிரி நினச்சிக்கிறேன். உண்மையிலே ரொம்ப எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது, ஒரு உரிமையாக வந்து நம்மளை திட்டுறதுக்கு கூட ஆள் இருக்காங்க அப்படிங்கிறது. இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் நானும் எத்தனை தடவை அந்த கோலமாவு நீங்கள் போடுற கோலமாவு மட்டும் நல்லா வெள்ளையாக வருது, ஆனால் நாங்கள் வீட்டில் வந்து கலந்து வச்சு பண்ணால் எப்படியுமே வரவே மாட்டேங்குது, அந்த கோலமாவு கலக்கிறத ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் இப்போ வரைக்கும் அதை மட்டும் நீங்கள் பண்ணவே இல்லை அப்படின்னு வந்து சொன்னாங்க.
நான் அவ்வளோ பெரிய இதெல்லாம் எதுவும் பண்ணுறது இல்லைங்க. ரேஷன் பச்சரிசியை மிஷினில் கொண்டு போய் நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிட்டு அதை வந்து கோலப்பொடியில் கலந்து தான் போடுறேன். கோ
கோலப்பொடி பார்த்திங்கன்னா ஒரு பங்கு கலந்தேன் அப்படின்னா அரிசி மாவு வந்து ரெண்டு பங்கு கலக்கிறது. ஸோ அப்படி போடுறப்போ நம்ம கோலம் வந்து பிரைட்டாக இருக்கும். அதே மாதிரி கோலம் அவ்வளோ சீக்கிரம் அழியாது. ஏன்னா நான் வந்து வாசல் தெளிச்சுட்டு அந்த ஈரப்பதத்துலேயே வந்து கோலம் போடுறோம் இல்லைங்களா, அரிசி மாவு கலந்துருக்கிறனால அது வந்து நல்லா அப்படியே பிடிச்சிக்கும் வாசலில், பார்க்கறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், பிரைட்டாகவும் இருக்கும்.
இன்றைக்கி ஒரு தப்பு என்ன பண்ணனேன்னு பார்த்தீங்கன்னா, கோலத்துக்கு புள்ளி வச்ச கோலம் தான் நான் போடணும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ரங்கோலி கோலமும் போடலாம், இருந்தாலும் மேக்ஸிமம் இந்த மாதிரி புள்ளி வச்ச கோலம் தான் போடணும் அப்படின்னு என்னோடய வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். புள்ளி வச்ச கோலம் தான் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் போட்ட கோலத்தில் ஒரு தப்பு என்னென்னா, ஆறு புள்ளி வைக்கிறதுக்கு ஏழு புள்ளி வச்சுட்டேன். அதனால் வந்து கோலம் வந்து தப்பாக வந்துருமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் எப்படியாவது இந்த புள்ளியை அழிக்கக்கூடாது. இன்றைக்கி வந்து காலையில் ஒரு இதை அழித்தோம் அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லாகவே நம்மளுக்கு ஒரு மாதிரியாகவே இருக்கும். இதவே நம்ம எப்படியாவது கரெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே ஒரு டிசைனை கொண்டு வந்துட்டேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா கோலமும் ரொம்பவே அழகாக வந்துருச்சு. உண்மையிலே இதை பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சில நாளில் அப்படி தான் நடக்கும், புள்ளியை மறந்துடுறது. என்னக்கா தப்பு தப்பாக புள்ளியை வச்சு எங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் கோலம் போட்டிங்கன்னா நாங்கள் எப்படிக்கா எங்கள் வீட்டு வாசலில் போடுறது அப்படின்லாம் வந்து ஒரு சில பேர் சொல்லுவீங்க. இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளையிலேருந்து நான் வந்து கரெக்டாக புள்ளி வச்சு கோலம் போட்டு உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். கோலம்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து விளக்கு ஏற்றிடலாம். பாவை விளக்கு வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க, இந்த பாவை விளக்கு எங்கேப்பா வாங்கினேன், ஆன்லைனில் வந்து செக் பண்ணால் இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே வருது, நீ எவ்வளோக்கு வாங்கின அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து மண் பாத்திரம்லாம் விற்பாங்க இல்லைங்களா, அந்த கடையில் தான் வந்து வாங்கினேன். நான் வந்து ஜோடி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வாங்கினேன். ஆனால் வந்து ஆன்லைனில் செக் பண்ணோம் அப்படின்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே இருக்குது. பாத்திர கடையில் வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு விலையும் கம்மியாக கிடைக்கிது. நான் வந்து இதை வந்து இதில் டேக் பண்ணுறேன். மண் பாத்திர கடையில் வாங்க முடியாதவங்க வேணும்னா அந்த லிங்க்கை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது பாவை விளக்கு, பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வீட்டு வாசலில் வைக்கிறப்பயுமே வந்து ரொம்ப அதை பா அதை வந்து ஒரு மங்களகரமாக இருக்குது பார்த்தாலேன்னு. பாவை விளக்கு தான் வைக்கணுமா சிஸ்டர் அப்படின்லாம் கிடையாது. எந்த விளக்கு வேணாலும் நிலவாசலில் வச்சு விளக்கு ஏற்றலாம். முன்னாடி ஒரு பித்தளை விளக்கு வச்சுருந்தீங்களப்பா, ஏன் அதை வைக்காமல் இப்போ பாவை விளக்கு வச்சுருக்க அப்படின்னு சொல்லி இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதாவது பாவை விளக்கு வந்து எப்படி இருக்கும், அதை வந்து எனக்கு ஒரு வீடியோவாக பண்ணி காமிங்கன்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக தான் இந்த பாவை விளக்கு வாங்கி வீடியோ போட்டு காமிச்சிருந்தேன். ஆனால் இந்த பாவை விளக்கு பார்த்ததுக்கப்புறம் எனக்குமே ரொம்ப பிடிச்சது. சரி நம்மளும் இனிமேல் நிலவாசலில் இதவே ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுலேருந்து இந்த பாவை விளக்கு தான் வந்து ஏற்றுறேன். உண்மையிலே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப மங்களகரமாகவும் இருக்குது. விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. விளக்கு ஏற்றிட்டு இன்றைக்கி வந்து சாம்பிராணி காமிக்கல, இன்றைக்கி வந்து பத்தி தான் வந்து காமிச்சிருக்கேன். செவ்வாய் வெள்ளி மட்டும் சாம்பிராணி வந்து நிலவாசலில் ஏற்றி வச்சிடுறது, மற்ற நாளில் வந்து பத்தி ஏற்றி வைக்கிறது. காலையில் எந்திரிச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷாக நம்மளோட டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்போ அந்த டே ஃபுல்லாகவே ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். காலையில் நம்ம சோம்பேறித்தனமாக இருந்தோம் அப்படின்னாலே நம்மளுக்கு அங்கே இங்கே இருக்கிற எல்லாத்தோட சோம்பேறித்தனமும் நம்மளுக்கு வந்துடும். ஸோ காலையில் முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு மணி அப்படிங்கிறப்பெல்லாம் எந்திரிச்சிருங்க.
அடுத்து இப்போ நம்ம வந்து கிச்சனில் போய் நம்ம ஒர்க்கை வந்து பார்க்கலாம். எப்போவுமே கிச்சன்லேயும் இந்த மாதிரி பூ வச்சுட்டு அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு பூ வச்சுட்டு அதுக்கப்புறமா தானே நம்மளோட டியூட்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இது வந்து நம்மளோட வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு புரியும். ஒரு பூ வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பூவை அப்படின்னு நூலில் கட்டி அதுக்கப்புறம் அதை வந்து அடுப்பு மேடைக்கு வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பாலை காய வச்சிடலாம். பால் நேற்று காய வச்சதுனால அதிலேருந்து ஆடையும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நெய் காய்ச்சிறப்போ உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் வந்து காமிக்கிறேன். அப்படியே வந்து சாப்பாட்டுக்கு வந்து அரிசி ஊற வச்சாச்சு. இன்றைக்கி வந்து தக்காளி சாப்பாடு தான் வந்து செய்கிறேன். ஒன் பாட் ரைஸ் தான். இப்போ வந்து இன்னொரு கதை ஒன்று பார்த்துடலாங்களா?
ஒரு சயின்ஸ் டீச்சர் ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்துகிட்டு கிளாஸ்க்குள்ளே வந்து என்ட்ரு ஆகுறாங்க. அப்போது அந்த கண்ணாடி டம்ளரை நல்லா கையை தூக்கி உயர்த்தி வந்து காமிக்கிறாங்க. அப்போ வந்து இந்த கண்ணாடி டம்ளர் எவ்வளோ வெயிட் இருக்கும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஒவ்வொருத்தரும் சார் ஐம்பது கிராம் இருக்கும், நூறு கிராம் இருக்கும், இரநூறு கிராம் இருக்கும், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வெயிட் வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்து சொல்கிறாரு. ஓகே வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து நான் கேட்க வந்தது இந்த கேள்வி கிடையாது, நான் கேட்குறதுக்கு நீங்கள் வந்து இப்போ ஆன்சர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இந்த கண்ணாடி டம்ளரை நான் வந்து இப்படியே வச்சுருந்தேன், அதாவது கண்ணாடி டம்ளரை கையிலே இப்படியே வச்சுருந்தேன் அப்படின்னா என் கை என்னவாகும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. வந்து ஒவ்வொருத்தராக வந்து பதில் சொல்கிறாங்க. சார் உங்கள் கை வந்து கொஞ்ச நேரத்தில் மரத்து போயிடும், உங்களுக்கு கை வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிரும், உங்கள் கை ஃபுல்லாகவே செயலிழந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சார் வந்து சொல்கிறாரு, சூப்பர் சூப்பர் வெரி குட், இதைத்தான் நான் வந்து எதிர்பார்த்தேன், ஒவ்வொருத்தரும் நல்லாவே அழகாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து சார் வந்து சொல்கிறாரு, இந்த கண்ணாடி டம்ளரை எப்படி நம்ம கையில் ரொம்ப நேரம் வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா என்னோட கை செயலிழந்துரும், வலிக்க ஆரம்பிக்கும், மரத்து போயிடும் அப்படின்னு வந்து நீங்கள் சொன்னீங்களோ அது மாதிரி தான் மண்டைக்குள்ளே ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை தலைக்கு ஏற்றணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தலைவலி வரும், ரெண்டாவது ஃபுல்லாக மூளை ஃபுல்லாக மங்க ஆரம்பிச்சிரும், மூணாவது மூளையே வெடிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து டிப்ரெஷன் ஆயிரும். ஸோ வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை மைண்ட் மைண்டுக்குள்ளே வந்து ஏற்றாமல் இந்த கண்ணாடி டம்ளரை எப்படி நம்ம கீழே வைக்கிறோமோ அது மாதிரி பிரச்சனையை வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்மளோட லைஃப்பை பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா பிரச்சனைகள் அதுவே வந்து தானாக சரியாயிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு சாரு. உடனே பசங்க எல்லாருமே நல்லா வந்து கைத்தட்டி சாரை வந்து உற்சாகப்படுத்துகிறாங்க. Thank you sir அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கதை எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு வந்து சொல்லுங்கள். இந்த ரெண்டு கதையில் உங்களுக்கு எந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லுங்கள். காலையில் இன்றைக்கி வந்து இனிப்பு பணியாரம் தான் ஊற்றிருந்தேன். இதை வந்து தக்காளி சட்னி நைட்டு செஞ்சது கொஞ்சம் இருந்தது, அதை வச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிச்சுக்கலாம். அப்புறம் வந்து பா அதவே வந்து ஸ்நாக்ஸ்க்கும் வந்து இன்றைக்கி கொண்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அதையுமே வந்து ஸ்நாக்ஸ் போட்டு கொடுத்துட்டு இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாட் ரைஸ் தக்காளி சாதமும் ஆம்லேட்டும் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து நான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து
மீஷோவில் வந்து வாங்கியிருந்தேன். ஒரு டிஃபன் பாக்ஸ் வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வந்தது. மூணும் சேர்ந்து எனக்கு வந்து காம்போ ஆஃபரில் கொடுத்தப்ப பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டியோ என்னமோ தான் வந்தது. ஆனால் வந்து இந்த இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இருக்குது. இந்த ப்ரைஸ்க்கு இது ஓகே அப்படின்னு தான் தோணுது. சாப்பாடு சூடாக இருக்கா அப்படின்னு கேட்டால் ரொம்ப சுட சுட இருக்குன்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஆறி போய் இருக்குன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு அந்த வெது வெதுப்பாக இருக்குது மதியானம் சாப்பிட்றப்ப. இதோட லிங்க் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இதில் ஒரு இன்னொரு மைனஸ் என்ன அப்படின்னா, நான் வந்து மூணு கலராக வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் வந்து அவங்க எனக்கு சென்ட் பண்ணது மூணுமே ஒரே கலரில் வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. இதுதான் வந்து இதில் இருக்க ஒரு மைனஸ் பாயிண்ட். மற்றபடி இதெல்லாம் ஓகே தான். ஸோ லஞ்செல்லாம் பேக் பண்ணி எல்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. இப்போ வந்து பக்கத்தில் வந்து செடியில் வந்து தம்பி வீட்டில் பூ பூத்துருந்தது, அதையும் வந்து பறிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து நம்மளோட பூஜைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நிலவாசலில் மட்டும் பண்ணிடுறது. அதுக்கப்புறம் ஏன்னா காலையில் உட்காந்து நம்மளுக்கு பூஜை ரூமில் ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுதுங்களா, அதனால் வந்து நம்மளுக்கு காலையில் நம்ம பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கூலுக்கு கிளம்புனோன்னே அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்கள். அப்படியே இப்போது கொஸ்டின் கேட்டுடலாங்களா? சாரு கையில் என்ன வச்சு உதாரணமாக சொன்னார்? இதுதான் வந்து இன்றைக்கான கொஸ்டின். தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாங்க. அது வரைக்கும் thanks for வாட்சிங்.